SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில சஞ்சாரம். இன்று நாள் முழுவதுமே இவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சந்திரன் சுக்கிரன் நேர் பார்வையில் சப்தமத்தில் இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்களில் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று முயற்சிகள் எடுத்தால் வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இவர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். கூட பிறந்த சகோதர சகோதரர்களால் இன்று நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்ப விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வையும் நல்ல முடிவையும் கொடுப்பார். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் நிறையாக இருக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளால் இன்று சற்று மனதில் சில குழப்பங்களும் சில சஞ்சலங்களும் வந்து போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேற ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது வயிறு மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று ஒரு சிலருக்கு பாதிப்புகளை கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்திற்கு மேல் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இவர்கள் நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொண்டால் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் இன்று மாலை நேரத்தில் தீரும். புதிய கடன் முயற்சிகள் நன்மையை தரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் இன்று வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் உங்கள் தொழிலில் கவனமாக இருக்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று செலவுகளை அதிகமாக கொடுப்பார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் நன்மைகளை கொடுக்கலாம். பிள்ளை பேறு எதிர்பார்த்தவருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். மகர ராசி நேயர்கள், இன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சற்று மனதில் இருந்த குறைகள் தீர்ந்து சந்தோஷங்கள் நிலவும். திருமண முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீங்கள் அலுவலக ரீதியாக இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது மற்றும் பெரியவர்களை சென்று சந்திப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இன்று நல்ல நாள். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனைத்து விதமான நன்மையும் கொடுப்பார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று கடன் தொல்லைகள் இல்லை. பல நாட்களுக்கு பிறகு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 3 கிரக சேர்க்கை எந்த மாதிரியான பலனை தரும்?
மிதுன ராசிக்காரர்களுக்கு இது பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லலாம். பட் 3ல கேது, 3 கூடைய சூரியன் நமக்கு நீச்சமா இருக்கிறதுனால அப்பாக்கு அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய தகப்பனார்களுக்கு கொஞ்சம் இந்த ஐப்பசி மாசம் முடிகிற வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக வரும். ஆனால் 5ல புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் உண்டு. ஸோ இந்த சேர்க்கை இருக்கிற வரைக்கும் இவங்க வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில குபேர பூஜை செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப மனதிற்கு நெகிழ்வாக இருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.